இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை ஜெர்சி மாடு அதிகமாக வந்துருக்கு. ஜெர்சி மாடு அதிகம் என்கொயரி வந்துச்சு. ஜெர்சி மாடு இருபது மாடு வந்துச்சு. ஹெச்எஃப்ல ஒரு பதிமூணு மாடு வந்துச்சு. ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்
இந்த மாதிரி மாடு நம்ம பழைய வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க வீடியோலேயே.
பிரம்மாண்டமான மாடு,
பிரம்ம
இந்த மாடு காங்கேயம் காளை மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து அந்த ஃபீல்டில் இருக்கேன்.
அந்த ஃபீல்டில் தான் ஃபுல்லாக இருக்கீங்க.
ஃபுல்லாக அந்த இருக்கேன். அதாவது ஒரு ஒம்பது வயசுலேருந்து அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபீல்டில்.
மனுஷனை நம்புறத விட மாடு நம்புறது நான் ரொம்ப பெஸ்ட்டாக நினைக்கிறேன்.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இரநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை ஜெர்சி மாடு அதிகமாக வந்துருக்கு. ஜெர்சி மாடு அதிகம் என்கொயரி வந்துச்சு. ஜெர்சி மாடு இருபது மாடு வந்துச்சு. ஹெச்எஃப்ல ஒரு பதிமூணு மாடு வந்துச்சு. மொத்தம் முப்பத்தி மூணு மாடு இந்த வாரம் வந்ததுண்ணா. இந்த முப்பத்தி மூணு மாட்டில் பார்த்தீங்கன்னா பாதி மாடு சேல் ஆயிடுச்சு. இன்னும் விற்காத மாடு இன்னும் பதினஞ்சு மாடு இன்னும் ஸ்டாக் இருக்குது. ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது. ஜெர்சி ஹெச்எஃப்ல ரெண்டு மாடு இருக்குது. மீதி எல்லாமே ஜெர்சி மாடு தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜெர்சியில் வேணும்னு தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, இந்த வாரம் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஹெச்எஃப் மாடு தாங்க மாட்டேன்னு ஜெர்சி மாடு தான் எல்லாம் விரும்புகிறாங்க. ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம் வாங்கலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுனா இது.
ஓகே.
ஹெச்எஃப்ல சின்ன சின்ன கொம்பு, மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, ஹெவி சைஸ், பிரம்மாண்டமான மாடுனா இது.
ம் ஓகே பிரதர்.
ரெண்டு நேரம் கறவை பார்த்தீங்கன்னா தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த போக இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் வரும். நல்ல மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
ஜம்முன்னு இருக்குண்ணா. ரெட்டை வரி.
ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. காம்பு ரோஸ் காம்புனா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் இருக்குது.
ம் அச்சில் ஊத்துற மாதிரி இருக்குண்ணே.
நாலு காம்பு ஒரு ஈவனாக தான் இருக்கும். கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருபத்தஞ்சு லிட்டர் கரை, அது குறையாதானா. நல்லா ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்
ஃபேட்டஸும் நல்லாயிருக்கும். நல்லா பாடி வெயிட் பாருங்க எப்படி பாருங்க. ரெட்டை முதல்ல அகலத்தில் பாருங்க மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
கட்டுத்தலை கட்டினா லட்சணமான மாடு. கட்டுத்தறிக்கு ஒரு மாடு வெயிட்டில் வேணும்னு நினைக்கணும், தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே
ஃபார்ம் டைப் வரணும் தாராளமாக அந்த மாடு வாங்கிக்கலாம். கறவை அதிக கறவை வரக்கூடிய மாடு.
ஓகே பிரதர்.
தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. தொட்டியில் மூக்குட்டு தான் குடிக்கும்.
ம்
எந்த பில்லை வைக்கி பில்லு போட்டால் கூட சாப்பிடணும்.
சொல்லுங்க.
தேவைப்படும் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர்.
ஓகேண்ணா.
வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம் பிரதர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க பிரதர்?
அது திருவண்ணாமலை பக்கத்தில் பெரிய கோலாப்படி.
உங்கள் பேர் பிரதர்?
பிரசாந்த்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் ஒரு ஆறு மாடு இருக்கும்.
என்ன விதமான மாடு வச்சுருக்கீங்க?
எல்லாம் நான் ஜெர்சிலே இது கிராஸ் டைப் மாடு இருக்குது.
ஃபுல்லாக ஜெர்சி செவல மாடு தான் வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம், செவலை மாடு இருக்குது. ஒன்று மட்டும் சிவாஜி சிப்பு இருக்குது.
சரி ஓகேங்க. அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க?
ம் நான் யூடியூப்பில் பார்த்தேன் சார் வந்தேன்.
யூடியூப் எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்?
ஒரு ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஒன்றரை வருஷமாக ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் இப்போ தான் மாடு வாங்க வந்திருக்கீங்கண்ணே.
ம் இப்போ தான் வந்திருக்கு.
சரி, இங்கே அருள் டைரி ஃபார்மில் மாடு வாங்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
அவர் எல்லாமே நான் ரேட்டு எல்லாமே பக்காவாக பண்ணி தராருங்க.
ம் சரிங்க.
மாடு எல்லாம் தரமாக இருக்குது.
மாடு எப்படி வீடியோவில் பார்க்கும்போது நேரில் பார்க்கும்போது மாடு எப்படி இருங்க இருக்கு?
வீடியோவில் பார்க்குறத நேரில் நல்லாயிருக்கு மாடு.
இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணம் என்ன?
எனக்கு அதான் எனக்கு பால் வந்து அதிகமாக தரணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்றேன்.
ம்
அதனால் பால் இது கொஞ்சம் அதாவது ஹெச்எஃப்னா கொஞ்சம் பால் அதிகமாக தரும் இல்லையா, அதனால் அந்த அந்த ரகம் பிடிச்சிருக்கு.
ஆ
நம்ம கிளைமேட்டு கொஞ்சம் அடாப்ட் ஆகணும்னு நம்பி தான் வாங்கியிருக்கேன்.
செவல மாடு நம்பி வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சந்தன பலன். அது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
ஹெவி சைஸான மாடுனா மாடுனால லென்த்து நல்லா பாடி வெயிட்னா மடி செட்டு பாருங்க, சதுர கட்டு மடி ரெட்டை மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம் நல்ல ரோஸ் காமனா பிரதர்.
ரோஸ் மடி ரோஸ் காம்பு அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் இருக்குது. இன்னும் பத்து நாள் அவனை கண்டு போகிறதுக்கு.
ம் ஓகே பிரதர்.
ரெண்டு நேரமும் கறவை இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை. நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ம்
ரெண்டு காலும் பாரு காட்டு மேய்ச்சல் நம்ம அண்ணாங்கால் போட்டு பொழுதுனிக்கு வெயிலில் மேய்ஞ்சிட்டு இருந்த மாதிரி தான். காலில் தடமே இருக்கும்.
தட்டமே இருக்கண்ணே.
ஆமாம், அண்ணாங்கால் போட்டு அப்படியே இருக்கும் காலில்.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸான மாடு. நெத்தியில் மட்டும் அழகான ஒரு வெள்ளை இருக்கும், சின்னதாக ஒரு வெள்ளை இருக்கும்.
ம்
காம்பு இது பார்த்தீங்கன்னா மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். சாஃப்டான காம்பு. மிஷின் போகிறதுக்கு நல்லாயிருக்கும், கையிலையும் பீசிக்கலாம்.
ஓகே பிரதர். ம்
எந்த பிரச்சனையும் கிடையாது. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
பேர் வரதராஜன்ண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஊராண்டி வலசுலேருந்து வரோங்கண்ணா.
சரி, நீ கண்ணு மாடு வாங்கிங்களா செரா மாடு வாங்கியிருக்கீங்களாண்ணா?
சென மாடு வாங்கியிருக்கோண்ணா.
ஜெர்சி கிராஸான மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
வந்த உடனே ஒரு செவல நிறமான மாடு பார்த்தீங்க. பட் ஆனால் இந்த மாடை வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்ண்ணா?
ஆமாங்கண்ணா. நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ஓ ஓ பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் செவல மாடு பிடிச்சிச்சா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றால இந்த மாடு தான் நல்லா இருந்துச்சானே இதை வாங்கியிருக்கீங்க, அப்படி தானே?
ஆ இருக்கு. ஆ ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
குணம்லாம் எப்படி இருக்குங்கண்ணா?
குணமெல்லாம் பரவாயில்லண்ணா.
குணம்லாம் நல்லா இருக்குது. வந்த உடனே எத்தனை மாடு மொத்தம் இருந்துச்சுங்கண்ணா?
ஆ நல்லா இருக்குண்ணா. அதெல்லாம் முப்பது மாடுக்கு மேலே இருந்ததுன்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாடு இருக்குதுண்ணா.
முப்பத்தி ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மாடை பிடிச்சிட்டு வாங்கிட்டு போகிறீங்க. இதுக்கு முன்னாடி மாடு வாங்கியிருக்கீங்களா வாங்கலையா?
அஞ்சு மாடு வாங்கியிருக்கோன்னா இது ஆறாவது மாடு.
அஞ்சு மாடு எப்படி இருக்கு? எப்படி இருக்குண்ணா மாடு?
அதெல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொன்ன கறவை இருக்குங்களா?
அதை விட ஒரு படி சேர்த்தியே தானே இருக்கும்.
தீவன தண்ணிங்களாம் எப்படி இருக்குண்ணா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா, எந்த குறையும் இல்லைங்க, ஜம்முன்னு இருக்கு.
சூப்பராக இருக்கு, எந்த குறையுமே இல்லை, ஜம்முன்னு இருக்குது. வேற யாராவது மாடு வாங்க இங்கே வந்து நம்பி மாடு வாங்கலாமா?
வாங்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம்.
ம்
ஜெர்சி சிந்து மிக்ஸ் ஆன மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
மடி பார்த்தீங்கன்னா சதர் கட்டு மடியில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
ரெண்டு நேரம் கறவை பதினெட்டு லிட்டர் கறவை வரும். தலையத்திலே பதினெட்டு கறந்த மாடு.
ம்
ரெண்டாவது நீத்து ரெண்டு நேரமும் நம்ம அதிகம் சொல்லலாம், எனக்கு பதினெட்டு லிட்டர் கறவை வரணும்.
ஓகே
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விடிகாலம் தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
செவலை செம்புதில் பொட்டை கண்ணு போட்டிருக்கு.
ம்
மா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஃபேட் டேஸ்ட் நல்லா இருக்கும். எருமை பால் மாதிரி, எருமை பாலுக்கு ஈக்குவலாக வருது.
மடி ரெட்டை ஒரு மட்டி என்ன பிரதர்?
ரெட்டை வரி மடி செட்டில் தொங்கு முடி கிடையாது, சதர் கட்டு மடி. இது ஆம் மடிம்பாங்க.
தன்னை மிஞ்சின மட்டி போலுக்குண்ணே.
நல்ல மடி செட்னா பாலை கறக்கும் போது மடி பெருசாக தெரியும், பாலை கறக்க மடி இருக்கிறது தெரியாது, சுத்தமாக வற்றி போயிடும்.
ம்
இந்த மாதிரி மாடு நல்லா கறவை வரும்.
ஓகே ஓகே பிரதர். எஸ்என் பாட்டு சூப்பராக இருக்கும் பிரதர்.
எஸ்என்எஃப் ஃபேட் நல்லா இருக்கும். ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம். ஹெச்எஃப் மாடு இந்த மாதிரி மாடு கலந்ததுன்னா ஃபேட் டெஸ்ட் நல்லா ஈக்குவல் கொடுக்கணும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா, நல்லா இருக்குண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
அரூர்லேருந்து வரண்ணா.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
அரூரில் ஒரு ஃப்ரெண்டு மூலிமா நம்பர் கொடுத்தாருண்ணா.
சரிங்கண்ணா.
அவர் வாங்கின்னு போய்க்கிறாங்க. இங்கே மீசக்கார ஐயா கிட்ட வாங்கின்னு போய்க்கிறாரு.
ம் சரி.
மாடு நல்லா தரமாக இருக்குதுன்னு சொன்னார்.
ம் ஓ ஆ ஓ பால் நல்லா இருக்குங்களா?
பால் நல்லா இருக்குதுன்னு சொன்னார், தரமாக இருக்குதுன்னாரு.
ம் ம் ம்
அதனால் இப்போ தேடி வந்துக்கிறேங்க.
தேடி வந்தீங்க.
தேடி வந்துக்கிறேங்க.
வரும்போது எப்படி மாடு நினை வாங்க நினச்சி வந்தீங்க?
மாடு நாங்கள் நினச்சது வந்து நினச்சதை விட நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது. கருப்பு மாடு வாங்க நினச்சல செவல மாடு வாங்க நினச்சி வந்தீங்களா?
செவலை மாடு வாங்கலான்னு தான் பார்த்தோம்.
ஆ
இது எங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்சிருச்சு, மனசுக்கும் இதுக்கும் பிடிச்சிருச்சு.
ம் பிடிச்சிருச்சு. ம் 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 ம்
அதனால் இந்த மாடு நாங்கள் தேர்ந்தெடுத்து ஹெச்எப் மாடு ரெண்டும் வாங்கிக்கணுங்க.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க. ரேட்டு முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்குறாங்க.
அனுசரித்து கொடுக்குறாங்க.
அதனால் பரவாயில்லைங்க. மாடு வாழப்பாடியில் வந்து இங்கே பரவாயில்ல, மாடு வாங்கலாம் தைரியமாக.
ம் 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 அருள் டைரி ஃபார்மில் மாடு வாங்கலாம். மாடு எத்தனை மாடு வீட்டில் வச்சுருக்கியோ?
நம்மளுது ஒரு பத்து மாடு இருக்குதுங்க பண்ணையில்.
ஃபுல்லாக என்ன என்ன மாடு வச்சுருக்கீங்க? ஹச்ச மாடா ஜெர்சி மாடா?
ஹெச்எப்பு, ஜெர்சி, செ செவலை எல்லாமே கலந்து இருக்குதுங்க.
ம் எல்லாம் வச்சிருக்கீங்க, கலந்துருக்கு,
இந்த மாடு காங்கேயம் காளை மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க மாடு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாங்க, நம்பி மாடு வாங்கலாம்.
சரி சரி, நம்பி மாடு வாங்கலாம்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா. ரெட்டின் ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. ஜெர்சியும் கிர்ரு மிக்ஸ் ஆன மாடுனா பியூர் ரத்த சேவலை ஹெவி சைஸான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடுனா. நல்லா குறுங்கால் டைப்பில் மடி செட் வரும். பிரம்மாண்டமான மடி செட், அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. காம்பு பீஸ் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ரெட்டை வரி மட்டி
ரெட்டை வரி மடி செட் மாடு நல்லா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடுனா. இந்த மாதிரி மாடுலாம் வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
எஸ்னா ஃபேட்லாம் பட்டையை கிளப்பிடும்.
எஸ்னா ஃபேட்டில் எருமை பால் மாதிரி இருக்கணும். திக்னஸ் நல்லா இருக்கணும். ஃபேட் எஸ்னா பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர். ம்,
ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம்.
காட்டு மேய்ச்சல இருந்த மாடு தானோ?
காட்டு மேய்ச்சல் அந்த மாடுனா இன்னும் பத்து நாள் அவன் கன்று போகிறதுக்கு ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா நரம்பு தர அருமையான இந்த மாதிரி மாடு பொறுத்த வரைக்கும் குணமானத்தில் உதைக்கும்பாங்க.
ம்,
கிராஸ் டைப்னால உதைக்கும்பாங்கனால குணத்தில் குழந்த மாதிரி நிற்கும். மேலே கைஸ்டா யாரும் பார்த்தே இந்த மாடு சேல் ஆகிடுச்சுன்னா.
நம்ம பண்ணையில் பார்த்தே வாங்கிக்கலாண்ணே.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா அது ஜெர்சி கொம் கொக்கி கொம்புனா சின்ன சின்ன கொம்பு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. நெய் கெட்டு மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா செவல வெள்ளை டபுள் கலர்னா ஹெவி சைஸான மா ரேர் கலர்னா அது ரேர் கலர் ப்ரீடு ரேரான ப்ரீட்னா நல்லா மடி செட்டு பிறகு ரெட்டை ஒரு மடி செட்டு அப்படியே தெரியும் இந்த மாட்டில்.
நெய்க்கட்டான மாடுண்ணே. ரெண்டு கலர் என்ன பிரதர்? ரேரான கலரு. மாடு முழு முழு முழுன்னு இருக்குண்ணே பிரதர்.
எண்ணெய் விட்டா எண்ணெய் விட அப்படி வளர்த்திருக்காங்க. மாடு நல்லா நெய் கட்டான மாடு. இந்த மாடு இளைக்காத நாளை சீக்கிரம் கண்ணு போட்டாலும் மாடு இளைக்காது.
Okay brother,
இந்த மாதிரிலாம் நல்லா தீவிரம் அந்த உடம்பு குறையாது, அப்படியே வச்சுக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர். ம்,
ஹெவி சைஸான மாடு, குறுங்கால் டேபிள் நல்லா உடம்பு கணனா பிரம்மாண்டமான உருவம், ப்ரீட் அந்தளவுக்கு இருக்குண்ணா.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
மாட்டில் பொறுத்த வரைக்கும் கிராஸ் கிடையாது, நல்லா ஒரிஜினல் ப்ரீடு. ரெண்டாயிரம் கறவை இருபது லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னும் கண்ணு போதுன்னு பத்து நாள் ஆகும்.
ஓகே பிரதர்.
அடிக்கு ஒரு காம்பரிசியில் அமைஞ்சிருக்கு.
நல்ல முகலட்சணமான மாடு.
சின்ன மூஞ்சி நல்லா ஜெர்சியில் ப்ரீடு மாடு பொறுத்தவரைக்கும் சின்னதாக தான் மூஞ்சி வரும்.
ம்,
நெத்தியில் பாருங்க அழகாக ரெண்டு கண்ணுக்கு சென்டரில் ஒரு குழி விழுவணும். அது மாதிரி இருந்தால் ப்ரீடு மாடு தான் அது மாதிரி குழி விழுவோம்.
ஓகே பிரதர். ம்,
நல்லா குறுங்கால் டைப்பில் வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடுனா ஜெர்சி மாடுனா அது பியூர் ஜெர்சி மாடு, ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீடு மாடுனா பிறவி மொட்டை. இது ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில் பாருங்க மடி செட் வரும், பிரம்மாண்டமான மடி செட்னா. ரோஸ் காம்பு, அடிக்கு ஒரு காம்பு ஒரு அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தானே அந்த மாடு. ரெண்டு பக்கமும் சின்ன பல் இருக்குது. இன்னும் பிரம்மாண்டமான மடி செட் இன்னும் பத்து நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு.
மட்டி செட்டு பிரம்மாண்டமான இருக்கு என்ன பிரதர்?
இன்னும் அது மாதிரி டபுள் மாட்டுக்கு மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
Okay brother.
ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு ப்ரீடு மாடுனா அது நல்லா ரெட்டை முதல்ல மடி நல்லா ரெட்டை வரி மடி செட் டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே. கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடுனா அது.
ம்
இந்த போனால் இன்னும் ரெண்டு லிட்டர் சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். அப்புறம் ரத்த செவலான அது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ம்,
பால் கொம்பு, வெள்ளை கொம்பு, சின்ன மூஞ்சி, மான் கொம்பு மாதிரி சின்ன சின்ன கொம்புனா.
சின்ன மூஞ்சின பிரதர். Okay brother.
ஜெர்சியில் கிராஸ் ஹெவி சைஸான மாடு.
ம்,
பியூர் ரத்த சேலை, வேறு எந்த கலருமே கிடையாது. வெள்ளை கருப்பு எந்த கலருமே கிடையாது.
சுத்த செவலை.
பியூர் ரத்த சேவலை. மட்டி செட்டு பாருங்க, சதர் கட்டு மாடி ரெட்டை வரி மட்டி செட்டில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
காம்பு நாலு காம்பு ரோஸ் காம்பு.
ரெண்டு நேரமும் கறவை தலையத்தில் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடுனா.
ஓகே
இந்த போக நேரம் பத்து பத்து சதுவு சரமாக கறக்கூடிய மாடு, நைஸ் தோல் நெய் கட்டு மாடு அமைஞ்சிருக்குண்ணா.
ம் ஓகே ஓகே பிரதர்.
பிர பிரம்மாண்டமான மாடு. சரி, கட்டுத்தில் கட்டினாலும் லட்சுமி மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
பார்க்க நல்லா தோரணையாக இருக்குண்ணே.
மாடு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும், எந்த குறையும் சொல்ல முடியாது. மாட்டில் சுழிகள் எந்த தப்பும் கிடையாது.
ஓகே.
வயசு ஆறே பல்லு தான். இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி மாடெல்லாம் தேவைப்படுறவங்க உடனே கூப்பிட்டா எடுத்துக்கலாம். அது சேல் ஆகிடும் இந்த மாதிரி மாடெல்லாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
ஆ தலைவாசல்லேருந்து வரோண்ணா.
நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்கண்ணா?
நான் ஒரு ஏழு எட்டு மாடு வாங்கியிருக்கேண்ணா.
இங்கே ஏழு எட்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ம்
சரி, இப்போ இப்போ ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க, ஒரு மோட்டி டைப்பான மாடு, ஜெர்சி கிராஸான மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் ஒரு பத்து மாடு இருக்குண்ணா.
பத்து மாடு வச்சுருக்கீங்க.
ம்
வந்த உடனே இந்த மாடு தான் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தீங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
ம் ஆமாண்ணா.
இந்த மாடு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. வேற மாடு ஏன் பிடிக்கல? இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன?
அப்படிலாம் கிடையாதுண்ணா. நமக்கு ஒரு எதுவும் பார்த்தா ஒன்று பிடிக்குதுல்ல நம்ம மனசுக்கு.
ம் எது நம்ம கறக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்லாண்ணே.
ஆ ஆ ஆ ம் ஆமாம் ஆமாண்ணா.
அதனால இந்த மாடு வாங்கிட்டு போகிறீங்க. மன திருப்பி வாங்கிட்டு போகிறீங்களா?
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
ஓகே.
பால் கொம்பு, வெள்ளை கொம்பு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை, மூஞ்சில் மட்டும் லைட்டாக கருப்பு இருக்கும்.
ம் ஓகே பிரதர்.
ஹெவி சைஸான மாடுனா. இந்த மாடு நான் கண்ணு போதும் இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது.
ம்
இப்போ தான் மடி வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஃபுல்லாக மடி வைக்கணும். தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ம் ஓகே பிரதர்.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். வயசு பார்த்தீங்கன்னா ஆறாவது புள்ள வந்து கடை முளைப்புனா.
ம்
தொட்டி குடிக்கிறதுக்கு அருமையாக குடிக்க சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு தொட்டி குடிச்சு போடணும். எதை போட்டுனாலும் சாப்பிடணும்.
ஓகே பிரதர்.
நைஸ் தோலில் ஹெவி சைஸான மாடு. பாடி ஃபிட்னஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. லென்த்து நீளம் மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா லென்த்து ஹைட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
ம்
பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சு என்னவே நாளைக்கு கூடிய பொருள் கிடையாதுண்ணா. நல்லா மகா லட்சணம் பாரோட சின்ன சின்ன கொம்பு பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே.
ஜெர்சி ஒரிஜினல் பிரீடு மாடு இது.
நல்லா காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தான் உங்களுக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தான் சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாதுன்னா பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம். வேறு மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம் ம்
செவலை கிடையாது, பிஸ்கெட் வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம் ம் ஓகே பிரதர்.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கும். கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரமும் கறவை போது தான் தலையத்தில் பதினேழு லிட்டர் கறந்த மாடுனா.
நல்ல ஊசி காம்புண்ணா பிரதர்.
நல்லா ஊசி காம்பு ரோஸும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்கும்.
ஆ
ஊசி காம்பு கறக்கிறது நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே. தூரிலாம் ஜம்முன்னு இருக்கும்.
காம்பெல்லாம் பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காம்பு வந்து டைட் வராது, சீலை துணி மாதிரி இருக்கும். தொட்டிங்கன்னா சல்லு சல்லுன்னு பால் வரும். ஆனால் நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
மிஷின் கறவை கை கறவை எல்லாத்தையுமே வெட்டரா இருக்கும்.
மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். குணமானதில் குழந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
கண்ணுன்னு ஒரு வாரத்துக்குள்ளாரே கண்ணு போட்டுரும். அதிகபட்சம் நான் நாலஞ்சு நாளில் கண்ணு போட்டுருணும். மறுபடியும் அரை மணிக்கு மேலே வச்சுக்கிச்சு.
ம் ஆ ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா கடப்பழுப்பு தான் துளி துளியாக முளைக்குது. இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
ம் ம் ம்
இப்போ பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடு அது. பால் கொம்பு வெள்ளை கொம்பு.
ஓகே பிரதர். ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம்
நல்லா சதர் கட்டு மடியில் அமைஞ்சிருக்குண்ணா. காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ஆ ஓகே பிரதர்.
மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம். பல்லு பார்த்தீங்கன்னா ஆறு ரம்புலேருந்து கடப்பழுப்பு வந்து துளி துளியாக முளைக்குது.
ம்
ஹெவி சைஸான மாடு. ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான கிடையாது. பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்ண்ணா.
Okay brother.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்க. ஃபேட் டெஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம்
காம்பு பீஸதை அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். தொட்டினா சல்லு சல்லுன்னு பால் வரும்.
Okay brother. Okay brother.
மூஞ்சி பாரு, சின்ன மூஞ்சி, சின்ன மூஞ்சி சின்ன சின்ன கொம்பு வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்கு.
சென்டரில் ஒரு பள்ளம் இருக்குண்ணே.
ஆமாம், மூஞ்சி ஜெர்சி மாடு பார்த்தீங்கன்னா நடுவில் கண்ணுடு குழி விழுவோம். ரெண்டு நேரமும் கறவை தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்துருந்தாங்கண்ணா.
ஓகே. ம்
இந்த பக்கம் அதிகம் சொல்லலாம் காலைல போட்டு சாயந்தரம் போகணும் ஈஸியாக கறக்கூடிய மாதிரி. கண்ணு போகணும் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
ஓகே.
ஃபுல்லாக மறுபடியும் தான் கண்ணு போடணும்.
ம்
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸான மாடுனா ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்
நான் பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு. இந்த மாதிரி மாடு நான் பண்ணையில் வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க வீடியோலேயே.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
பிரம்மாண்டமான உருவம். அந்த அந்த மாதிரி மாடு நம்ம பண்ணைக்கு வரும் காசு இந்த மாடு வாங்கினதுன்னா ஹெவி சைஸான மாடு, நாட்டு கிராஸில் ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர். ம்
கறவை ரெண்டு நேரமும் இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ஓகே.
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இன்றைக்கி காலையில் தான் அழகான கா காலக்கண்ணு போட்டிருக்கணும்.
ம்
சுள்ளு சுத்தம் தப்பும் கிடையாது. கலர் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான உருவம்னா ஹச்எஃப் ஹச்எஃப் மாடு நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு.
மாடு எப்படி இருக்குண்ணா? மாடு பார்க்க தோரணையா இருக்குண்ணே.
அந்த மாடு ஹெவி சைஸில் பேக் வெயிட்டில் பாருங்க எப்படி பாருங்க மாடு.
ஓகே பிரதர்.
எண்ணெய் விட்டா எண்ணெய் விட ஹெவி சைஸான மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல மட்டி செட்னா சதுர கட்டு மட்டியில் ரோஸ் காம்பு அடிக்கு ஒரு காம்பு பரிசில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இருபது லிட்டரு சாரிட்டாக கறக்கூடிய மாடுனா இந்த மாதிரி மாடெலாம் இருபத்தஞ்சு லிட்டர் வரும் கூட சொல்லுவாங்க.
ம்
நம்ம அவ்வளோலாம் சொல்ல, ரெண்டு நேரமும் இருபது லிட்டர் தான் கறவை சொல்கிறோம்.
Okay brother. Okay.
பிரம்மாண்டமான உருவம் மாடு, குணத்தில் குழந்த மாறணும். வீட்டு யூஸ்க்கு குழந்த போல யார் வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ம்
ஹெவி சைஸ் மாடு நம்ம பையன் டாப் குவாலிட்டியான மாடுனா.
ஓகே பிரதர். ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாவது புள்ள வந்து இப்போ தான் கடப்புல துளி துளியாக முளைக்குது.
ம்
முதுகு பாருங்க, ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான உருவம் மாட்டு.
ஓகே பிரதர்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாட்டில் காலையில் வந்து பத்து பேர் போட்டி இந்த மாட்டுக்கு சேல் அடிச்சு நம்ம மாமூலாக கொடுக்குற பண்ணைக்கு இந்த மாடு போதும்.
ம்
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சந்தன புல்லனா. சந்தன புல்ல கிர்ரு கிர்ருல கிராஸ் டைப்பான மாடு. கிர்ரு மாடு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரத்த செவலையில் வரும், இல்லைனா செவலை வலையில் வரும், கருப்பில் வரும். இது பார்த்தா சந்தன புள்ளையில் கிர்ரு கிராஸ்னா கொம்பு பார்த்தீங்கன்னா அழகான பால் கொம்பு, ஹெவி சைஸான மாடு. ரெண்டு நேரம் கறவை இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும். ஃபுல்லான மட்டி எடுத்து தான் கண்ணு போடணும். கண்ணு பார்த்தீங்கன்னா இருபது நாள் டைம் இருக்குது சொல்லியே தான் கொடுத்தாங்க. பால் தாரை பாருங்க எப்படி பாருங்க, அடி பூரா வெறும் பால் தாரையாக தான் இருக்கும்.
நல்லா ஊசிக்காமண்ணா பிரதர்?
ஊசி காம்பு ரோஸ் கலர் காம்பு, நல்லா ஊசி காம்பு, நீள நீளமான காம்பு. மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம்.
ம்
குணமானத்தில் மேலே கை வச்சுனா வாழை தூக்கிட்டு கம்முன்னு தான் இன்றைக்கி ஒரு எட்டு கூட தோரணம் வராதுண்ணா.
ஓகே பிரதர்.
தொட்டி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ம்
இந்த மாதிரி மாடு சென்னை வேலூர் அந்த மாதிரி சைடுக்கு அந்த மாதிரி மாடு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ம்
வெயில் மழைக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு.
சூப்பராக இருக்கும்.
ஃபேட்டஸ் நல்லா திக்னஸ் நல்லா இருக்கணும். அது ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர்.
கிர்ரு கிராஸில் சந்தன பிள்ளையில வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கூப்பிடுங்க, உடனே வேணா கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குண்ணே.
இந்த மாடு நோய் நொடி வராது. அவ்வளோ சீக்கிரம் நோய் நொடி இந்த மாட்டுக்கு வராது. மேட்சிலுக்கு பாருங்க எப்படி மேய்து பாருங்க, காட்டு மேட்சில் இருந்த மாடு தான்.
ஓகே பிரதர்.
ஃபுல்லான மட்டி வச்சு தான் கண்ணு போடும்.
ஓகே பிரதர். ம்
மாடு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர்னா பிரிவி மொட்டை ஹெவி சைஸான மாடுனா ரெண்டாயிரம் கறவை தான் பதினேழு பதினெட்டு கறவை வரும்.
ஓகே. ம் ஆ ம்
ஃபுல்லாக நம்ம மடிட்டு தான் கண்ணு போடும். இன்னும் கண்ணு போதுன்னா இருபது நாள் டைம் இருக்குது. முட்டிக்கு மேலே தான் மடி இருக்கும். காம்புனால ரோஸ் காம்பில் ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
கறவைக்கே தீனி தண்ணிக்கு எந்த தப்பும் கிடையாது, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்
வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தாலும் நல்லா தரமான மாடு வேணும், தாராளமான மாடு வாங்கிட்டு போகலாம். நைஸ் தோல் மாடு, நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடுமோ அந்த அளவுக்கு கறவை அடிக்கக்கூடிய மாடுனா.
எஸ்என்எஃப்ட்டும் கவலைப்பட தேவையில்லைண்ணே.
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல, பத்து கன்று தாராளமாக வச்சிடலாம் மாடு.
ம் போன வாரம் எந்த ஏரியாலாம் மாடு கொடுத்தீங்க?
நான் போனால் ராயவேலூர் ஏழு மாடு போச்சுண்ணா.
ம்
ராயவேலூர் ஃபார்ம் பாட்டிக்கு ஏழு மாடு போச்சு, சென்னை மூணு மாடு போச்சு, வடலூர் ரெண்டு போச்சு.
ம்
இன்னும் நிறைய இடம் போன வாரம் அந்த மாடு எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இந்த வாரம் புது ஸ்டாக் வந்துச்சு.
ஓகே.
புது ஸ்டாக்கில் இன்றைக்கி இருபது மாட்டுக்கு மேலே எல்லாம் சேல் ஆகிடுச்சுண்ணா இன்றைக்கி.
நம்ம கரெக்டாக எப்போ வந்தால் நம்மகிட்ட வந்து மாடுகள் எப்போது இருக்கும்?
நான் வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்க ஒரு மாடு ரெண்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க எந்த நாள் வேணாலும் வரலாம்.
ம்
சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் எதில் வேணால் வரலாம். ஃபார்ம் டைப் போகிற எனக்கு அஞ்சு மாடு ஆறு மாடு வேணும், ஹெவி சைஸில் மாடுன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை நாள் தாராளமாக வந்துடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்கு நம்ம பண்ணையில் இருக்கிற மாதிரி வந்துட்டா முப்பது மாடு நாற்பது மாடு கம்மி இல்லாத இருக்கும். அவங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ஒரு மாடு ரெண்டு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மீதி நாள் எப்போ வேணாலும் வரலாம். வெள்ளிக்கிழமை வர முடிஞ்சால் வரலாம், இல்லை மீதி நாள் நான் வரணும் வரேன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு கால் பண்ணிட்டு வரலாம்.
Okay brother, okay brother.
எல்லாம் ஹெவி சைஸான மாடு மட்டும் தான் நம்ம பண்ணையில் இருக்கும்.
ம்
ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் எண்பதாயிரத்துலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் வந்துருச்சுன்னா.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து முப்பது லிட்டர் கறவை வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. ஜெர்சியில் நாட்டு கிராஸ்லேயே ஒரு மாடு இருக்கும் பாருங்க, பிரம்மாண்டமான உருவத்தில் இருக்கும்.
ஓகே பிரதர்.
வீடியோவில் இந்த மாடு வந்திருக்கும்.
ம்
அந்த மாதிரி மாடு இந்த வாரம் மேலே நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி ஹெச்எஃபோட காங்கிரேஜ் வரும், தார் பார்க்கர் வரும், கிர் கிராஸ் வரும், நாட்டு கிராஸ் வரும்.
ம் ம்
எல்லாமே இனிமேல் நம்ம பண்ணையில் எதிர்பார்க்கலாம்னா எல்லாம் கிளைமேட் தகுந்த மாதிரி மாடு எடுத்துக்கலாம்.
ஓகே பிரதர். ஓகே.
இப்போ இன்னும் வந்ததோட இனிமேல் இன்னும் அதிகமாக மாடு வரும்.
ம்
எல்லா கிரா இது எல்லா விதமான மாடு நம்ம பண்ணைக்குமே வர வர மாதிரி ஐடியா பண்ணியிருக்கணும்.
Okay brother.
இந்த வாரம் வந்துருந்துச்சு, அதில் பாதி மாடு சேல் ஆயிடுச்சு.
ம்
நம்ம வாரானா Gir cross, H F cross, Jersey cross, Kankrej, Tharparkar, original Gir எல்லாமே நம்ம பண்ணையில் வரணும்.
ம் Okay,
இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.
ம்
தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனாலும் வரலாம், எடுத்துக்கலாம் நம்ம மாடு.
Okay brother.
ஓகேண்ணா.
ஓகே.